வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் பன்னெண்டு ராசிக்குமான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தினுடைய ராசி பலன்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் சிம்பிளாக சொல்லும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வகையில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இடம்பெறும். குறிப்பாக இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்குடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு ஒன்று ஒன்றரை மாத காலங்களுக்குள்ளேயே நடைபெறுது. ஸோ இந்த காலகட்டங்களில் அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனால் அந்த சனி ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கப்பெறுது. தவிர இந்த நிலையில் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை பலம் அப்படிங்கிறது அதனுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் மாறி மாறி வந்து போய்கொண்டே இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டு முடிஞ்சு இன்னொரு ட்ரெண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் கிடந்த ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு மேலாக ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம இருந்து வந்திருக்கோம். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் முடிஞ்சு இனி புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைலை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதற்கான நிலைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது, அதனோடு சேர்ந்து பாசிட்டிவான விஷயங்களும் கலந்து வரும். நான் பல வருடங்களுக்கு ஒரு முறை தெரியக்கூடிய அந்த வால் நட்சத்திரம் கூட இப்போது சமீபத்தில் வந்து போச்சு அப்படிங்கிற நியூஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பொதுவான வகையில் நாட்டு நடப்பையுமே பார்க்கும்பொழுது பேச்சில் தான் நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லாமே செயல்பாடுகளில் பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பார்க்க முடியல. எல்லாமே வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் தரக்கூடிய நிலைகளை தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கை மீறி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் வெறுமனே வாயில் அதை சமாளிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற நிலைகளை தான் குறிச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கொஞ்சம் முனைப்போடு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான பதட்டத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே கருத்தாக இருக்காங்க. இருந்தாலும் பொதுவான வகையில் நாட்டு நடப்புகள் பொதுவான வகையில் உலகளாவிய வகையிலேயே பார்க்கும் பொழுது கொஞ்சம் மோசமான விஷயங்களை தான் தினம் தினம் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று முடிவு பெற போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரம் ஒரு விஷயம் முடிந்து இன்னொரு விஷயம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதையும் குறிக்குது.
கவலைப்படாதே, புதிய பிரபஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பெரிய ஆட்கள் எல்லாருமே அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்காங்க. அது உண்மையாக நடந்தாலும் நடக்கலாம். பட் ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது ஒரு இரக்கத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உணர்த்துது. ஆனால் இது வந்து எல்லா விஷயங்களுக்குமே முழுமையாக பொருந்தும். அதாவது இது வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இந்த ராசி விஷயங்களையும் லக்ன விஷயங்களையும் பார்க்க முடியும். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் அது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், அதே லக்னம் அப்படிங்கும்போது லக்ன ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய லக்னங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடக லக்னம். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இக்கரைக்கு பச்சை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை நிலை தான் அமைஞ்சு வந்திருக்கும். கடக லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் என்னதான் நடக்குது அப்படின்னு புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் தான் இருந்துக்கிட்டு வரும். தொடர்ச்சியாக ஒரு கான்ட்ரவர்சியான வாழ்க்கை நிலையை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த கடக லக்னக்காரங்களுக்கு அமைஞ்சிட்டு வந்தது. ஏன்னா கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே சமாளிக்க முடியாத நிலைகள் தான். யாரையுமே வந்து கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. இந்த கருத்து வேற்றுமைகள் என்பது சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், காரணமே இருக்காது. தனிப்பட்ட முறையில் கடக லக்னக்காரங்களுடைய நிலைமையே அப்படித்தான் இருக்கும். நிறைய பேர் அவங்களுக்கு பார்க்கறக்கே பிடிக்காது. காரணமே இல்லாமல் இந்த கோபதாபங்கள், வெறுப்புகள் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். அதே போல் இவங்களை சார்ந்தவங்களுக்கும் இவங்க மேலே கிட்டத்தட்ட அப்படிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் தான் இருந்துட்டு வரும். அதாவது இதுதான் ரீசன் அப்படின்னு இருக்காது. அப்படி இல்லைனாலும் கூட இதெல்லாம் ஒரு ரீசனா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைகளை தான் இந்த சங்கடங்கள் தொடர்புடைய விஷயங்கள் அவங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். பட் அதே நேரம் கடக லக்னக்காரங்க இப்போது சமீப காலத்தில் குறிப்பாக ஒன்று ரெண்டு வருடங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில பல மாற்றங்களையும் அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய நிலைகளை, அதாவது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய நிலைகளை அவங்களுக்கு பார்த்து கொண்டும் வளர்ந்து கொண்டும் தான் வர்றாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து பிரச்சனைகள் தான், அதை இல்லைன்னு மறுக்க முடியாது. பட் அதே நேரம் இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிக்கிட்டு தான் இருக்குது, அதை நான் சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற நிலையை தான் கடக லக்னக்காரங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வருது. ஆனால் கடக லக்னக்காரங்களுக்கு இப்போ சமீப காலத்தில் இந்த கிரக அமைப்புகளே அப்படித்தான் இருக்குது. அதாவது கொடுக்குற கிரகமே கெடுக்கவும் செய்யும், கெடுக்கிற கிரகம் கொடுக்கவே செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த நிலை இப்படி தான். சுப கிரகங்கள் சுப பலனை மட்டுமல்ல அசுப பலனையும் கொடுத்துட்டு வரக்கூடிய நிலை இருக்குது. அதே போல் அசுப கிரகங்கள் அசுப பலன் மட்டுமல்ல சுப பலன்களையும் கொடுக்கக்கூடிய நிலைகளை தான் கடக லக்னக்காரங்களுக்கு கொடுத்துட்டு வருது. ஸோ இப்படி ஸ்தான பலங்கள் ரீதியாகவும் சரி, கிரகாதிபத்திய வகையிலும் சரி, கிரக அமைப்புகள் கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் கொடுக்கவும் இன்னொரு பக்கம் தடுக்கவுமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனாலேயே இந்த கடக லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது தொடர்ந்து ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். கண்டிப்பாக மன வருத்தங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது கருத்து வேற்றுமைகள், மனபேதங்கள் போன்ற விஷயங்களை தான் அதிகமாக கொடுத்துக்கிட்டு வரும். அதாவது தனிப்பட்ட முறையில் உங்களோட வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கும். பட் அதே நேரம் பொது வாழ்க்கை, பொது விஷயங்கள், மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஈவன் குடும்பத்தாரை சார்ந்தவங்க நிலையிலும் கூட மற்றவங்களை அனுசரித்து போகிறது அல்லது மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணுறது அல்லது மற்றவங்களை சமாளிக்கிறது அப்படிங்கிற நிலைகள் வரும்பொழுது தான் இவங்க நிறைய தடுமாற்றங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். இந்த குரூப்பிசம் பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா கடக லக்னக்காரங்க நிறையவே சந்திச்சிருப்பாங்க. நெருங்கிய நட்புகள் கூட விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் கடக லக்னத்துக்கு இருந்துட்டு வந்தது. ஸோ நார்மலாகவே வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் அப்படின்னா கடக லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னு புரியாத ஒரு நிலைகள் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே இருந்துட்டு வரும். தன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவங்களே புரிஞ்சுக்கிறதே ஒரு பெரும் பிரச்சனையாகத்தான் அமைஞ்சிட்டு வரும். ஏன்னா எதுவுமே இங்கே வந்து முழுமை பெறாத நிலையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அது நல்லதாகட்டும் அல்லது கெட்டதாகட்டும். ஒரு நல்லது நடந்தால் கூட கை கிட்டியது வாய் கிட்டலங்கிற மாதிரி விஷயங்கள் போய்கிட்டே இருக்கும். ஒரு கெட்டது நடந்தால் கூட தலைக்கு வந்து தலைப்பாக கூட போச்சு நிம்மதி பெருமூச்சு விடவும் செய்யும். ஆக ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது கூட இனி வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சந்தோஷப்பட முடியறதும் இல்லை. ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் கூட இது இதோட முடிஞ்சுது அப்படின்னு நினச்சி திருப்தியாக இருக்கவும் முடியறதில்லை. ஸோ இப்படி தான் கடக லக்னக்காரங்களுக்கு பெரும்பாலும் இந்த குழப்ப நிலைகள்லேயே வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். அது பத்தாயிரம் சிலருக்கு இந்த உடல்நல பிரச்சனைகள் வேறு சில தொந்தரவுகளாக இருந்துக்கிட்டு வரும். ஆனால் இடைப்பட்ட காலகட்டங்களில் சிலர்லாம் பார்த்திங்கன்னா தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக அல்லது பொருளாதார ரீதியான விஷயங்களில் சில சங்கடங்களை பார்த்துக்கிட்டு வந்திருப்பாங்க. பட் அது எல்லாமே வந்து சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். பட் இருந்தாலுமே எரி ரீதியில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி அது ஒரு பிரச்சனைகளை புது புதாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கும். பட் எல்லாமே ஓகே அப்படிங்கிறக்கூடிய விஷயங்களை தான் இப்போதைக்கு கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளும் இருக்கிறதுனால பொதுவாகவே எல்லா ராசி லக்னங்களுக்கும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. அந்த வகையில் கடக லக்னத்திற்கும் கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். பட் என்ன மாதிரியான மாற்றங்களாக அது இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வரைக்கும் கடக லக்னக்காரங்க தனிப்பட்ட முறையில் நிறைய விஷயங்கள் அஃபெக்ட் ஆகிட்டு வராங்க. இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு விதமான குழப்ப நிலைகள், என்ன நடக்குதுன்னே ஒரு புரியாத நிலை, இப்படி வாழ்க்கையை அனுசரித்து போகவும் முடியல, ஏற்றுக்கவும் முடியலன்னு குழப்பத்திலே சிக்கி கொண்டிருக்கக்கூடிய அவங்களுக்கு இந்த வருடம் தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரியான சங்கடங்கள் வந்து விடுபட்டு வெளில வருவாங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே பெரும்பாலும் வழக்கமான நிலைகளாகத்தான் இருக்கும். அதாவது கடக லக்னக்காரங்க இது வரைக்கும் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் ஒரு சூழ்நிலையை பார்த்துட்டு வருவாங்க. இப்போது அதே காட்டில் கண்ணை திறந்துட்டு சுற்றுற மாதிரி இருக்கும். அதுவே இந்த கடக லக்னக்காரங்களுக்கு பல பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான உதவியாக இருக்கும். இது வரைக்கும் தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருந்த உங்களுக்கு இனி உங்களை சுற்றி என்னெல்லாம் நடக்குது, இதெல்லாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஞானம், அறிவு உண்டாகும். பல விஷயங்களும் உங்களுக்கான தெளிவுகள் கிடைக்கப்பெறும். இதுவரைக்கும் இருட்டில் அடைப்பட்டிருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி வெளிச்சத்தை நோக்கி நடைபோட ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான நிலையை அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு வருடமாக கடக லக்னத்திற்கு அமையும். ஸோ எல்லா நிலைகளையுமே தனிப்பட்ட முறையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் அதிகமாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் தொழில், வேலை, உத்தியோக நிமித்தமாக சில எதிர்பாராத அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். சிலருக்கு தொழில், வேலை, உத்தியோகம் நிமித்தமாக நல்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்க செய்யும். பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே அமையும். மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய வகையில் உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சில திருப்பங்களை பார்க்க முடியும். உங்களுக்கே கூட ஆச்சரியம் ஏற்படலாம், இப்படி ஒரு விஷயங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி. தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக எதிர்பாராத மாற்றங்கள், திருப்பங்கள் அப்படிங்கிறது இந்த வருடம் கண்கூடாக பார்க்க முடியும். பட் ஒரே ஒரு விஷயம், கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், வேலை, உத்தியோக நிமித்தமாக வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள், அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இது சார்ந்த விஷயங்களை கடக லக்னக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக கூட கடக லக்னக்காரங்களுக்கு பல ஆதாயங்கள் தரக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருந்து வந்தது. பட் இப்போதைய நிலையும் அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். இருந்தபோதிலும் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கடக லக்னக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. வருடத்தின் மத்திய பகுதிகள் வரைக்கும் ஓரளவுக்கு சமாளிச்சுக்க முடியும். அதன் பிறகு இருக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதார நிலையில் நிறையவே மாற்றங்களை ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் காலகட்டங்களுக்கு இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், வரவு செலவு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஆனால் இடைப்பட்ட காலகட்டங்களில் பொருள் வரவுகளில் கொஞ்சம் மந்த நிலை அப்படிங்கிறது ஏற்படலாம். உங்களுடைய வரவு செலவுகளை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கனாலே உங்களுடைய பொருளாதார நிலையை சமாளிச்சுக்க முடியும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஒரு பக்கம் உங்களுக்கு அது சார்ந்த விஷயங்களில் நன்மைகளையும் ஆதாயங்களையும் ஏற்படுத்தும். இன்னொரு பக்கம் அது சார்ந்த விஷயங்களை தேவையில்லாத சண்டை சச்சரவுகளையும் கொண்டுட்டு வரும். குறிப்பாக இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சொத்து பிரச்சனைகள், பாக பிரிவினைகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அல்லது ஏற்கனவே ஏற்பட்ட விஷயங்களால் நிறைய சங்கடங்களையும் மனஸ்தாபங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். பட் ஒரு பக்கம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அதுக்குண்டான ஆதாயங்களையும் பெற்றுட்டு வருவீங்க. ஏன்னா இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு கையாளணும். மேற்கொண்டு பெரிய பிரச்சனைகள் ஆகாமல் பார்த்துக்கிட்டாலே அது உங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். அதே போல் வீடு, மனை, பூமி, வாகனங்கள் வகையில் புதிதாக ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னு நினச்சாலும் இந்த காலகட்டங்களை நீங்கள் செய்யலாம். பட் நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி உங்களுடைய கைமீறி சில விஷயங்கள் இந்த காரியங்களில் வந்து போகவே செய்யும். ஸோ அந்த டென்ஷன், அலைச்சல்களை பொருட்படுத்தாமல் இருந்தீங்கன்னா இந்த சொத்து சுகங்கள் வகையில் நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடக லக்னத்திற்கு ஒரு அளவான அமைப்புகள் தான் காணப்படும். நார்மலாகவே குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் கடக லக்னக்காரங்களுக்கு போயிட்டு தான் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அது இன்னும் அதிகரிக்கவே கூடும் அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்குது. ஸோ கடக லக்னக்காரங்க குடும்ப விஷயங்கள் காரியங்கள் குடும்ப உறவுகளுக்குள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனத்தோடும் நிதானத்தோடும் இருக்கிறது நல்லது. கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சமாளிச்சிடலாம். ஆனால் இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்களில் பிரச்சனைகள் வருது அப்படிங்கும்போது அது கொஞ்சம் சிக்கலாகவே இருக்கும். அதாவது பல விஷயங்கள் காரியங்கள் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே சும்மாவே கிடக்கும். எதையும் எடுத்த போதுன்னு செய்ய முடியாது. குடும்பத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் காரியங்களை ரொம்பவுமே பொறுமையாக கையாள வேண்டியதாக இருக்கும். அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ளேயுமே அப்படித்தான். எப்போது சப்போர்ட் பண்ணுவாங்க எப்போ அப்போஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே புரியாது. அதனால் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த காரண காரியங்கள் பார்த்து சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகளை கொடுக்குது. இருந்தாலும் இதெல்லாமே ஒரு அளவான அமைப்புகள் தான். பெற்றோர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சிலருக்கு பெற்றோர்களை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். இது வரைக்கும் உடன்பிறப்புகள் வகையில் கடக லக்னக்காரங்களுக்கு சில பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போயிருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் உடன்பிறப்புகள் வகையில் சில சுமூகமான மாற்றங்களை பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து அனுசரணையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் ஏட்டிக்கு போட்டியாக இருந்த திருமண வாழ்க்கை என்பது இனி வரக்கூடிய காலங்களில் அனுசரித்து போகக்கூடிய நிலையை கொடுத்துட்டு வரும். கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாகவே இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமான நிலைகளே இருக்கும். குழந்தைகளுடைய நிலைகளில் கூட ஒரு சீரான வளர்ச்சிகளை பார்க்க முடியும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் இது வந்து உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் இல்லத்தை சார்ந்தவங்களுக்குமே, அதாவது உங்களுடைய உடன்பிறப்புகளாகட்டும் அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்காகட்டும், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடக லக்னத்திற்கு கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்குது. இந்த திருமண விஷயங்கள் புத்திரபாக்க அமைப்புகளை கடக லக்னக்காரங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் அப்படின்னே சொல்லிடலாம். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இது வரைக்கும் கடக லக்னக்காரங்களுக்கு மற்றவங்களால் ஏற்பட்டக்கூடிய அந்த பிரச்சனைகள் தான் அதிகமாக இருந்திருக்கும். இவங்க சும்மா இருந்தால் கூட மற்றவங்க தேவையில்லாமல் குத்தி விடுற வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையிலும் இதுவரைக்கும் தொடர்ந்து பிரச்சனைகள் பார்த்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் சாதகமான அமைப்புகளையும் நன்மைகளையும் எதிர்பார்க்க முடியும். கடம் கொடுத்தவங்க கூட இனி கொஞ்சம் ஒதுங்கி போகவே செய்வாங்க. உறவினர்கள் நண்பர்கள் வகையிலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் பார்த்து வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. அதாவது கடகலக்ன மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு பக்கம் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிட்டு இருக்கும். பட் அதே நேரம் மாணவர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கோபம், டென்ஷன், பதட்டம், கூட இருக்கிறவங்களோட தேவையில்லாத விரோதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து போகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கடகலக்ன மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி கல்வி வித்தைகளுக்கான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும். ஸோ ஓவராலாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களும் சாதகமான நிலைகளே இருக்குது. குறிப்பாக தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வெளியே வருவீங்க. ஆகையினால் பெரும்பாலும் ஒரு சுமூகமான மாற்றங்களை பெறக்கூடிய வருடமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.